சமூகத்தின் முக்கிய நீரோட்டத்தில் கலக்க முடியவில்லை. வெள்ளையர்களின் அரசியல் சதுரட்டத்தில் ஒரு காயாக மட்டுமே அவர்கள் பயன்படுத்தப்பட்டனர். ஆனால் கடினமாக உழைக்காததால்தான் சீனர்கள் ஒதுக்கப்பட்டார்களா? நிச்சயமாக இல்லை. மாறாக நீதிமன்றத்தில் பாய் யுவான்லின் பேசும் ஒரு வசனத்தை நீங்கள் கவனித்திருக்கலாம். உங்கள் வீடுகளில் வேலை செய்யும் வேலையாட்கள், வண்டி ஓட்டுநர்கள், தோட்டக்காரர்கள் என அதிகாலை முதல் நள்ளிரவு வரை செய்யப்பட வேண்டிய அத்தனை கடினமான வேலைகளையும் செய்தவர்கள் சீனர்கள்தான். அவர்கள் எந்த புகாரும் இன்றி கடுமையாக உழைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்தது அங்கீகாரம் அல்ல. காரியம் முடிந்ததும் கை கழுவிவிடும் துரோகம்தான். மறுபுறம் ஆலிஸ், ஒரு பணக்கார வெள்ளையர் குடும்பத்தில் சொகுசாக வளர்ந்த பெண். அவள் பாய் குடும்பத்தை ஒருபோதும் பாகுபாட்டுடன் பார்க்கவில்லை. மாறாக தன் தந்தையின் நச்சுத்தனமான பாசத்தை துண்டி.